டோக்கர் என்ற அமைதியான கிராமப்புற நகரத்தில் எட்டு வயது சிறுவன் ஒலிவர் வாழ்ந்து வாழ்ந்தான். அவன் அதிகமாகவும் பேச மாட்டான். அதேபோல் அவனது நம்பிக்கையும் அதிகமாக இருக்காது. ஆனால் அவனுக்கோ ஃபுட்பால் என்றால் உயிருக்கு மேலாக பிடிக்கும். ஒவ்வொரு மாலையும் பள்ளி முடிந்ததும் நேரா மைதானத்துக்கு ஓடி போய் விடுவான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவன் மனசை வாட்டிக்கொண்டே இருந்த ஒரே விஷயம் அவனது ஷூ. அவனது ஷூ பழையதாகவும் கிழிஞ்சதுமாகவும் இருந்தது. மற்ற பசங்கள் எல்லாம் ஜொலிக்கும் புதிய ஸ்டைலில் போட்டுட்டு பெருமையாக விளையாடினாங்க. ஆனால் ஒலிவர் மட்டும் அவன் கால்களை புல்லுக்குள் ஒளிச்சு விடுவான், யாரும் கவனிக்காமல் இருக்கணும் என்று. ஒவ்வொரு தடவையும் அவன் டீம் தோற்றதும் ஒலிவர் மெதுவாக சொல்லிக்கொண்டே போவான், எனக்கு நல்ல ஷூ இருந்தா நாங்கள் ஜெயிச்சிருப்போம். ஆனால் உண்மை வேற. ஒலிவர் சரியாக பயிற்சி செய்யவே மாட்டான். வார்ம் அப் தவிர்ப்பான். அதாவது ஏதாவது தவறானால் உடனே காரணம் சொல்லி தப்பிப்பான். அனைத்தையும் ஷூவை தான் குறை சொல்வான். அவனுடைய பயிற்சியாளர் மிஸ்டர் ஹரிஸ் பல பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து வாழ்வில் உயர்த்தியவர். அவர் இவனுடைய பழக்கத்தை கவனித்தார். செருப்பில் தான் சக்தி இருக்கிறது என்று ஒலிவர் நம்பிக்கொண்டிருப்பதை அவர் புரிந்து கொண்டார். அந்த உண்மையை சொல்லிக் கொடுக்க ஒரு நாள் ஹரிஸ் சார் ஒரு திட்டம் போட்டார். அடுத்த நாள் மாலை ஒலிவர் வழக்கம் போல் வீட்டுக்கு போகும் பாதையில் நடந்து கொண்டிருந்தான். அது ஒரு அமைதியான நடைபாதை. பக்கத்தில் பெரிய மரங்கள் வரிசையாக இருந்தன. அந்த நாள் மட்டும் அவனுடைய கண்களில் கவர்ந்த ஒரு விஷயம், ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியில் மின்னும் ஒரு புதிய கால்பந்து ஷூ. அவை ஜொலித்துக் கொண்டிருந்தன. அவன் சுற்றி பார்த்தான், யாரும் இல்லை. அவன் குனிஞ்சு எடுக்க போன நேரத்தில் ஒரு ஆழமான குரல் கேட்டது, இவைகளை தேர்ந்தெடுக்கிறவர்கள் மட்டுமே அணிய முடியும். ஒலிவர் அதிர்ச்சியோடு சுற்றி பார்த்தான், யாரும் இல்லை. மீண்டும் குரல் வந்தது, இவை மாயாஜால ஷூ, எப்போதும் வெற்றி தரும். இவரை அணிந்தவர்களுக்கு தோல்வியே இல்லை. அவனுடைய இதயம் சத்தமாக துடிச்சது. இதுதான் அவன் காத்திருந்த நேரமா? அவன் உடனே ஷூவை அணிந்து கொண்டான். அவை சரியான அளவில் இருந்தது. அவன் முகம் மகிழ்ச்சியோடு இருந்தது. வெற்றி, ஆரவாரம், கோல்கள் எல்லாமே அவனுக்கு கிடைத்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தான். அடுத்த நாள் பள்ளிக்கு ஒலிவர் வேற மாதிரி நடந்தான். பெருமை நிறைந்த நம்பிக்கை. அவனுக்கு டெஸ்ட் இருந்தது, படிக்கவே இல்லை. ஷூ இருக்கே, அது எல்லாம் பண்ணும் என்று அவன் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவன் தேர்வில் தோற்றான். மைதானத்தில் நின்றபோது பந்து தானாக அவனிடம் வந்து கோல் அடிக்கும் நினைத்தான். ஆனால் பந்து அவன் முகத்தை மோதி விழுந்தது. அனைவரும் சிரித்தார்கள். வெட்கத்திலும் கோபத்திலும் மூழ்கி ஒலிவர் மீண்டும் அந்த ஆலமரத்துக்கு போனான். நீங்க பொய் சொல்லியிருக்கீங்க, இந்த ஷூவில் எந்த ஒரு சக்தியும் இல்லை. அந்த நேரம் அதே குரல் மீண்டும் கேட்டது. இம்முறை மென்மையாக, மாயாஜாலம் உழைப்பில்லாம வேலை செய்யாது. நீ ஷூவை மட்டுமே நம்பின, உன்னை நம்பல. மாயாஜாலம் செயல்படுவது நீ தொடங்கும் நேரத்தில்தான்.
ஒரு மாதம் மட்டும் முயற்சி செய். படிப்பு, பயிற்சி, உழைப்பு அனைத்தும் உன்னால் முடிந்தவரை பண்ணிப்பாரு. பிறகு வா. ஒலிவர் அமைதியாக நின்றான். அவன் மனசுக்குள் ஏதோ மாறுதலாக உணர்ச்சி வந்தது. இனி இது ஷூவை பற்றது இல்லை, தன்னை தான் நிரூபிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் முதல் அவன் புதிய வாழ்க்கையை தொடங்கினான். காலை முதலே எழுந்து பனி சூழ்ந்த புல்வெளியில் ஓடினான். பள்ளி முடிந்ததும் சூரியன் மறையும் வரை கால்பந்து பயிற்சி செய்தான். கிளாஸில் காரணம் சொல்லாமல் கேள்வி கேட்கத் தொடங்கினான். சில நாட்கள் அவன் சோர்ந்தான். சில நாட்களில் கைவிட வேண்டும் போல இருந்தது. ஆனால் அவன் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தான். ஷூவுக்காக இல்லை, தனக்காக. வாரங்கள் கடந்தன. அவனுடைய மார்க் மேம்பட்டது. அவன் தன்னம்பிக்கையோடு பதில் சொல்ல ஆரம்பித்தான். மைதானத்தில் பந்து வர வைக்காமல் தானே பந்தை நோக்கி ஓடினான். ஒரு நாள் பள்ளி போட்டியில் ஒலிவர் ஒரே நேரத்தில் மூன்று கோல்கள் அடித்தான். அவன் டீம் அவனை தோளில் தூக்கி கொண்டாடியது. அவனை பற்றி அவன் மேன்மையாக நினைக்கத் தொடங்கினான். இவை அனைத்தும் ஷூ அல்ல, தன் உழைப்பால் தான் என்பதை புரிந்து கொண்டான். மாலை சூரியன் மறையும் நேரம் ஒலிவர் மீண்டும் அந்த ஆலமரத்துக்கு வந்தான். அவன் அமைதியாக நின்றான். ஷூ இன்னும் அவன் கால்களில் இருந்தது. ஆனால் ஆனா அவன் இப்ப நம்பியது வேறு. நான் புரிந்து கொண்டேன், மாயாஜாலம் எப்போதுமே ஷூவில் இல்லை. அந்த மரத்தின் பின்புறத்திலிருந்து மெதுவாக மிஸ்டர் ஹரிஸ் வெளியே வந்தார். ஒலிவர் அவரை பார்த்தான். அதிர்ச்சி இல்லை, ஏற்கனவே அவன் உள்ளம் எதையோ உணர்ந்திருந்தது. நன்றி சார், அவன் மெதுவாக சிரிச்சுக்கிட்டே சொன்னான்.
கதையிலிருந்து கற்றுக்கொள்வது, நாம் வாழ்க்கையில் பல நேரம் வெளியில்தான் மாயாஜாலம் தேடிக்கொண்டிருப்போம். பொருட்களில், குறுக்கு வழிகளில், காரணங்களில். ஆனா உண்மையான மாயாஜாலம் எதிலிருந்தும் வராது. உழைப்பில்தான் வரும். யாரும் பார்க்காத நேரங்களில் நீ செய்யும் உழைப்பில்தான். உலகம் உனக்கு கருவிகளை தரலாம். ஆனா அதை ஆயுதமாக்குவது உன் முயற்சிதான். காரணம் சொல்லுவதை நிறுத்தி மாற்றம் செய்ய ஆரம்பிக்கும் நேரமே உன் வாழ்க்கையின் உண்மையான மாற்றம். ஆகவே நீ இன்னும் அதிசயத்திற்காக காத்திருக்கிறாயா? காத்திராதே, ஆரம்பி. ஏனெனில் அதிசயம் நீங்க தான், உனக்குள் தான் இருக்கிறது. அதை எழுப்ப கொஞ்சம் பயிற்சி, கொஞ்சம் உழைப்பு மட்டும் போதும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னும் பலருக்கும் சென்றடைய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஊக்கமூட்டும் கதையோட சீக்கிரமே சந்திப்போம். அது வரைக்கும் பொறுமையாயிருங்க. நன்றி சொல்லும் மனசோடே இருங்க. முன்னேறிக்கொண்டே இருங்க.